யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு டீ தான் நம்ம போட போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சமாக, உங்களுக்கு ஒரு நான் மூணு பேருக்கு டீனா கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த ஏலக்காய் ஏன் டீயில் போடுறோன்னா நம்ம வந்து கண் பார்வை தெளிவடையும், கூர்மையான ஒரு பார்வை கிடைக்குங்க ஏலக்காய். இன்னொன்று டேஸ்ட்டு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். டீயில் சேர்ந்து குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, ஏலக்காய் அதை வந்து நல்லா ஒரு லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணி அதை இடித்து மிக்சியில் அரைச்சி வச்சதுங்க. இதே நீங்கள் வந்து ஒரு ஸ்பூ ஒரு கால் ஒரு சிட்டிக்களவு போட்டு நம்ம டீயில் சேர்த்து குடிக்கலாம். நம்ம இரவு தூங்கும்போது இது ஒரு சிட்டிகை பாலில் கலந்து நம்ம குடிச்சிட்டு தூங்கினோம்னா நல்லா தூக்கம் வரும். நல்ல ஒரு டைஜஷன் நமக்கு நல்லா ஆகும். இதெல்லாம் நமக்கு உடம்புக்கு எவ்வளோ நல்லதுங்க சுக்கு, மிளகு, ஏலக்காய். இப்போ நான் வந்து வெறும் ஏலக்காய் டீ தான் போடுறேன். அதேமாதிரி இதுக்கு வந்து நாங்கள் மூணு பேருக்கு பாருங்கள் அரை ஸ்பூன் தான் நான் டீ தூள் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து டீ குடிக்கணும்னு தோணும் போது நான் டீ காஃபிலாம் பழக்கம்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன். ஏன்னா அது நல்லது இல்லைன்னும் போது அதெல்லாம் விட்டாச்சு. எப்போயாச்சும் நினைவு வரும்போது அதை நான் போடுவேன். ஏன்னா இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பழக்கம். அதேமாதிரி வெள்ளை சர்க்கரை முற்றிலுமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து நம்ம அணுக்களுக்கு, வெள்ளை அணுக்கள் சிவப்பு அணுக்களுக்கு அது ரொம்ப நமக்கு அழிவுத்தன்மைக்கு ஏற்படும். அதால் நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எல்லாருமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஒரு நபருக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, நான் மூணு நபருக்கு அரை ஸ்பூனு நாட்டு சர்க்கரை. அந்த நல்லா ஏலக்காய் நல்லா தண்ணியில் கலந்து கொதித்த உடனே நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்து அதுக்கப்புறம் அது கொதித்த கரைஞ்சோடனே நீங்கள் வந்து டீ தூள் வந்து போட்டோடனே நீங்கள் வந்து ஒரு கொதியில் இறக்குங்க. எப்பயுமே அதிகமாக டீ தூளை நீங்கள் கொதிக்க விட விட அது நச்சுத்தன்மை வெளியே வரும். ஏன்னா வந்து கால் பங்கு சைனட் இருக்குது டீயில், காஃபியில் முக்கால் பங்கு சைனட் இருக்குது. அப்போ இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து நம்ம உடம்புல வந்து நச்சுத்தன்மை சேரும். அதால் நீங்கள் போட்டு உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு கொதியில் நீங்கள் இறக்குறத பாருங்கள். ஏன்னா நம்ம மலையாளிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க டீ சாயா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா கொதிக்க வச்ச தண்ணியில் வந்து டீ தூளை போட்டுட்டு அதை மூடி வச்சிடறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த கொஞ்ச நேரம் வடிகட்டி எடுத்து அப்புறமா நீங்கள் அவங்க வந்து சாயாவை அவங்க சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் வந்து தமிழ்நாட்டில் எல்லாமே வந்து நல்லா கொதிக்க விட்டு நல்லா திக்னஸாக நல்லா திக்காக குடிக்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டுன்னு சொல்கிறப்ப அவங்க உடம்ப பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுறது அதுதான் காரணம். இந்த டீயை வந்து நம்ம வந்து அதேமாதிரி வெறும் வயிற்றுல சூடாக குடிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்கள். வெறும் வயிற்றுல பச்சை தண்ணி இல்லை மோர் இதை குடிக்க பாருங்கள். நீங்கள் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த சுட சுட நீங்கள் குடிக்கலாம். இதாங்க ஒரு சிம்பிளான ஒரு டீ. இது உடல் உடலுக்கு எந்த தீங்கு விளைவிக்காத ஒரு டீ. அது அதிகம் கொதிக்க விடாமல் நீங்கள் வந்து டீ குடித்தாலே போதும். அதேமாதிரி அதிகமாக பால் வந்து ரொம்ப திக்னஸாக நீங்கள் வந்து இதில் சேர்க்காதீங்க. டீயில் ஒரு மிதமான அளவுக்கு நீங்கள் டீ குடிங்க. ஏன்னா கிட்னிக்கு அது ப்ராப்ளம் கொடுக்கும் அதிக திக்னஸான பால். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.